Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பருப்பு பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு பொடியை பயன்படுத்தி லஞ்ச் பாக்ஸ்க்காக ஒரு சாதம் எப்படி கிளறலாம் அப்படிங்கிறதும் நான் இந்த வீடியோவிலே இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பருப்பு பொடியை நீங்கள் ஒரு மூணுலேருந்து நாலு மாதம் ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ பொடி செய்கிறதுக்கு நம்ம எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. மெஷரிங் கப் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பவுலோ இல்லை டம்ளரில் கூட நீங்கள் அளவுகள் அளந்துக்கலாம். எல்லா சாமான்களையும் அதிலேயே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த துவரம் பருப்பை ஒரு மிதமான தீயிலேயே நல்லா வறுபட்டு வரணும். அதே மாதிரி செவந்து வரணும். மிதமான தீயிலே வறுத்துக்கோங்க. அதிக தீயில வறுத்தீங்கன்னா சீக்கிரம் செவந்துரும், பட் பருப்பு வந்து வறுபடாது, பச்சைத்தன்மையோடு இருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மிதமான தீயிலே நல்லா வறுபட்டு செவந்து வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வறுபட்டா போதும், கருகிடக்கூடாது. இப்போ இதை வந்து நல்ல ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே பேன்லேயே பார்த்தீங்கன்னா எடுத்த கப்பில் அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு எல்லாத்தையும் நீங்கள் நல்ல ஒரு சுத்தமான துணியில் தொடச்சிட்டு சேர்த்துக்கோங்க, கழுவக்கூடாது. இப்போ இந்த பருப்பையும் ஒரு மிதமான தீயிலே நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டு ஓரளவு செவந்து வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வறுபட்டா போதும். இப்போ இதையும் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா துவரம் பருப்பு, அந்த சாமான்களோடய சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக வறுக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை. எடுத்த அரை கப் அளவுலேயே நான் வந்து ஒரு கப்பு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை ஏற்கனவே உங்களுக்கு வறுபட்டு தான் இருக்கும், அதனால் இதை வறுக்கணும்னு அவசியம் இல்லை. பட் வறுக்கிறப்ப நல்லா உங்களுக்கு மொறு மொறுன்னு அந்த பச்சைத்தன்மை இல்லாமல் நல்லா பொடிச்சு வரும், அதுக்காக தான் வறுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மிதமான தீயில வறுத்தா போதும். இப்போ இதையும் வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச பருப்போடையே சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை இலையை வந்து அப்படியே உருவிட்டு நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். இது பாதி வறுபட்டுக்கிட்டு இருக்கவே பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு பொடி காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வரமிளகாயும் சேர்த்து வறுத்துக்கலாம். மிளகா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். அடுத்தது இந்த பொடி நல்ல கலராக இருக்கிறதுக்காக காஷ்மீரி மிளகாய் ஒரு நாலு சேர்த்துருக்கிறேன். இதில் நிறம் மட்டும்தான் இருக்கும், காரம் இருக்காது. இப்போ இந்த மிளகாய் நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாவும் நல்லா செவந்து வறுபட்டுருச்சு, கருவேப்பிலையும் மொறு மொறுன்னு வறுபட்டுருக்கு பாருங்க. இந்த சமயத்தில் இப்போ இதை வந்து தனியாக நம்ம வேற தட்டுக்கு மாற்றிக்கணும். பருப்பு வச்சிருக்கிற அந்த தட்டில் சேர்த்துற வேண்டாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு பொடிக்கு மிளகு காரம் அதிகமாக இருக்கக்கூடாது, கம்மியாக இருந்தால் தான் அந்த வாசனை நல்லாயிருக்கும். அதனால் அரை டீஸ்பூனுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். இப்போ இதை ஒரு மிதமான தீயில நல்லா வறுபட்டு வந்தால் போதும். முக்கியமாக சீரகம் செவந்துருச்சு அப்படின்னா கடுத்த வாசனை அடிக்கும், பொடியோட அந்த டேஸ்டே மாற்றிரும். அதனால் கருகிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை வந்து நம்ம பருப்பு வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சாமான்களோட சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா பூண்டு வறுத்துக்க போகிறோம். பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பல்லு பூண்டா ஒரு பத்து பல்லு சேர்த்துருக்கிறேன். முதல்ல இதை வெறுஞ்சட்டியில் கொஞ்ச நேரம் இந்த மாதிரி ட்ரை ஆகிற அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா இதில் எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு வந்து முக்கால் டீஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. இந்த பருப்பு பொடி பூண்டு போடாமலும் செய்யலாம். சப்போஸ் உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் தாராளமாக பூண்டை ஸ்கிப் பண்ணிட்டு வெறும் பருப்பு பொடி மட்டும் நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு நல்லா செவந்து வறுபட்டிருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம மிளகாலாம் வறுத்து எடுத்து வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தட்டுக்கு இந்த பூண்டை மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வறுத்த சாமான்கள் எல்லாத்தையுமே நல்லா ஆற விட்டுருங்க. வெயில் அடிச்சதுன்னா வெயிலில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு பொடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நாள் வச்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறமா பொடிக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வறுத்த வரமிளகா, கருவேப்பிலை, பூண்டு மட்டும் சேர்த்துக்கலாம். மற்ற சாமான்கள் இப்போ சேர்க்க வேண்டாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் பொடியாக சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருக்குது அப்படின்னா சின்ன பீஸ் எடுத்து எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி வறுத்துட்டு பொடிச்சாதான் நல்லாயிருக்கும். அடுத்ததாக இந்த பருப்பு பொடிக்கு தேவையான அளவு உப்பு, ஒன்றுலேருந்து ஒன்னேகால் டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கொர கொரப்பாக முதல்ல பொடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொடிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இந்த சமயத்தில் வறுத்த அந்த பருப்பு, மிளகு, சீரகம் அதை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொடிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். நல்லா ரெண்டு தடவை கலந்து விட்டு பொடிச்சுக்கோங்க, அப்போ தான் நைஸாக பொடிப்பட்டு வரும். இப்போ இதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா டைட்டான பாக்ஸில் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. சாதத்தில் நல்லெண்ணெய் நெய் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், டிஃபனோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பொடியை பயன்படுத்தி சாதம் எப்படி கிளறலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ இந்த பருப்பு பொடி சாதம் செய்யறதுக்கு நம்ம அந்த வறுத்த பேன்லேயே ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வேணான்னா நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா நாஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு மட்டும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெறும் கருவேப்பிலை இலைகளை மட்டும் சேர்த்துட்டு வேக வச்ச சாதம் ஆறினது சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் பொல பொலன்னு உதிரியாக நம்ம வேக வச்ச சாதம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதோடைய நம்ம இப்போ பொடிச்ச பொடி ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பருப்பு பொடி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நெய் இன்னொரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போல் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துட்டு சிம்மில் வச்சு நல்லா கலந்து கொடுங்க. ஏற்கனவே நம்ம பருப்பு பொடியில் வந்து உப்பு போட்டிருக்கிறோம். பட் சாதத்துக்கு உப்பு தேவைப்படும். அதனால் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். இன்றைக்கி இந்த பருப்பு பொடி சாதம் பார்த்திங்கன்னா நான் வெங்காயம் சேர்க்கலை. சப்போஸ் உங்களுக்கு இன்னொரு நல்ல டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வேணும் அப்படின்னா கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் தேவையான அளவு போட்டு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா சாதத்தை போட்டு பருப்பு பொடி போட்டு கலந்தீங்க அப்படின்னா அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பருப்பு பொடி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா சுட சுட பருப்பு பொடி சாதத்தோட அப்பளமும் இல்லை உருளைக்கிழங்கு வறுவலோ வச்சு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். ஆறி போனதுக்கு அப்புறமும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த பருப்பு பொடியும் பருப்பு பொடி சாதத்தையும் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.